எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நாம வான் சிறப்பு அதிகாரத்தை, திருவள்ளுவர் எழுதின அந்த அதிகாரத்தை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ஆகச்சிறந்த திருக்குறள். என்னய்யா அது? வாங்க பார்க்கலாம். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்றார். ஆஹா, என்ன ஒரு அற்புதம்! யாராலங்க இப்படிலாம் இந்த ஒரே ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப போட்டு எழுத முடியும்? திருவள்ளுவர் மட்டும்தான் முடியும். அதுல சொல்றாரு பாருங்க, திருவள்ளுவர் சொல்றாரு, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை என்றார். என்னங்க சொல்றாரு? ஒண்ணுமே புரியலையே. மழை நீர் மட்டும்தான் தாகத்தை தீர்க்கும் நீராகவும், அதே நீர் உணவை சமைப்பதற்கும் உணவை உருவாக்குவதற்கும் மரங்களுக்கு நீராகவும் அமைந்து உணவை உருவாக்குவதற்கும் அந்த நீர் பயன்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த நீரை, மழை நீரை நாம் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சொல்றாரு பாருங்க, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னு சொல்றாரு. இதை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி புரிய புரிய வைத்து அந்த குழந்தைகளுக்கு நீரின் அத்தியாவசியத்தை உணர வைக்க வேண்டும். நீரை எப்படி சிக்கனமாக பயன்படுத்துவது என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.